என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னுடைய வணக்கம் சொல்ல முடியாத அப்படிப்பட்ட அந்த சூழல்ல நம்ம சொந்தங்களின் மனம் பற்றி இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை சேர்ந்து அரசியல் அர்த்தமற்ற அவதூறுகள் இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை பத்தி பின்னப்பட்டன பரப்பப்பட்டன இது எல்லாமே வந்து சட்டம் மற்றும் சத்தியத்தின் துணை கண்டு துடைத்தேறியது நாம் போடுறோம் பட் அதுக்கு முன்னாடி தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஒரு உரைக்கு ஒரு நாகரிக பதிலடி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அரசியல் செய்ய விருப்பமில்லை அரசியல் செய்ய விருப்பமில்லை அடிக்கடி சொல்ற முதல்வர் நம்ம குறிப்பிட்டு பல்வேறு அவதூறுகளை பதிவு செய்வதன் வாயிலாக பெருந்தன்மையை பேரளவில் மட்டுமே பேசும் முதல்வர் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கத்தியுள்ளார் என்பதையும் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் முயல்கிறார் என்பதையும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க சேர்ந்து அஞ்சாறு மாவட்டத்துக்கு இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்திருக்கிறோம் போயிருக்கிறோம் அங்கெல்லாம் இந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் எங்களுக்கு அந்த இடம் கொடுப்பாங்களா மாட்டாங்களா ஒரு ஒரு முறையான பொது வழிகாட்டு முறைகள் வழங்கணும்னு உயர் நீதிமன்றத்தையும் உணராமலா இருப்பாங்க இப்படி ஒரு அரசியல் காழ்ப்புடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல நடந்த அந்த விவாதங்களை வைத்தும் அந்தந்த உத்தரவுகளை வைத்தும் கேள்விகள் இப்படி பொய் மூட்டைகளாம் நம்மளை பத்தி இந்த அவதூறுகளை அழுத்து விட்ட முதல்வர் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் சார்பாக கோடிகளை கொட்டி அமர்த்தப்பட்ட அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் அவங்க இந்த கபட நாடக தீமுக அரசோட தில்லுமுலுகளை தாங்கி பிடிக்க இயலாமல் உச்ச நீதிமன்றத்தில் திக்கு திணறி நின்றது முதல்வர் அவர்களுக்கு மறந்துவிட்டதா கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே அவசர அவசரமா ஒரு தனிநபர் ஆணையம் அந்த தனிநபர் ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி அரசு உயர் அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே சந்திப்பு அவசர அவசரமா இதெல்லாம் ஏன் நடக்குது எதுக்காக நடக்குது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க அது ஒரு விஷயம் பேசும்போது அப்படின்னு ஏதோ இந்த சட்ட ரீதியாகவும் சத்தியத்திற்காகவும் நடந்தது போல ஏதோ சாமர்த்தியமா நினைச்சு ஒரு ஐம்பது வருஷமா பொது வாழ்க்கையில் முதல்வர் அவர்கள் சொன்னது எவ்வளவு பெரிய ஒரு பொய் சப்பை கட்டுன்னு நான் சொல்லல உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க அவங்க சொன்ன அரசு காவல் உயர் அதிகாரிகள் ஊரகங்களிடம் பேசியது என்பது பொதுமக்களிடையே நியாயமான விசாரணை நடக்குமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தும் நியாயமான விசாரணை மூலமே அந்த சந்தேகத்தை மீட்டெடுத்து ஆக வேண்டும் என்றும் உச்ச நீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை

உச்ச நீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் வாய்மொழி மௌனம் காத்ததை நாடே பார்த்தவா இதையும் முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா முறைகளான கோரிக்கையுடன் நீதிபதிகள் பெஞ்சு தான் கையாள வேண்டும் என்றும் உச்ச நீதிமன்றம் மட்டுமா கோரிக்கையே இல்லாமல் அரசியல் அறம் மாண்பு இதெல்லாம் எதுவுமே இல்லாம வெறும் பேச்சில மட்டுமே பேசிக்கிட்டு அரசியல் ஆதாயம் தேடுற ஆட்டத்தை ஆடத் தொடங்கி விட்டார் முதல்வர் அவர்கள் நைன்டீன் சிக்ஸ்டி அப்புறமே எப்போ கட்சி அவங்க கைக்கு வந்ததோ இன்னும் குறிப்பா சொல்லணும்னா நைன்டீன் செவென்டி டூக்கு அப்புறம் கேள்வி கேக்க ஆளே இல்லாம போச்சுல்ல அதுக்கப்புறமே இந்த திமுக தலைமை பண்ணிதானே இருக்குது கேட்டுருக்கு இதனால என்ன புரிய வருது இந்த கவர்மெண்ட் நடத்துற அந்த விசாரணை மேல சந்தேகம் ஏற்படுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்கிக்கிறோம் அப்படின்ட்டு அந்த அறிக்கையை வெளியிட்டு அறிவாளத்துல போய் ஓடி போங்க இப்பவே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க அந்த அறிக்கையை எப்படி மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம் பொதுக்குழுவில் சொன்னதாங்க நான் திரும்பவும் சொல்றேன் இயற்கையும் இறைவனும் நம் தமிழக சொந்தங்களின் வடிவில் மாபெரும் மக்கள் சக்தியை நம்ம கூடுமே நிற்கும் போது எம் மக்களுக்கான அரசியலை தடுப்பவர் எவர் நமக்கு வந்திருக்கிற இந்த இடையூறு வெறும் டெம்பரவரி மட்டும்தான் எல்லாத்தையும் தகர்த்தெறிவோம் மக்களோட கை கோர்த்து நிற்போம் மக்களோட களத்துல போய் நிற்போம் நம்ம பயணத்துல தடம் மாறவே மாட்டோம் இப்பவும் சொல்றேன் இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு முதல் ஒன்னு இன்னொன்னு இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறு போகுது நூறு சதவீதம் நூறு வெற்றி நமக்கு வாகிரி சூடுவோம் வரலாறு பழைப்போம் கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்